ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ செல்வாவை பார்க்க கிளம்பிட்டோம். மெரினாவுக்கு வந்திருக்கோம். பட்டுக்கோட்டை மெரினாவுக்கு சாப்பிட வந்திருக்கோம். சைவ சாப்பாடு. இப்போ தியாவும் தர்ணிஸும் புரோட்டா வாங்கியிருக்காங்க. எங்கள் அத்தை சப்பாத்தி, ஒரே ஒரு சப்பாத்தி சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ரோஸ்ட்டு சொல்லியிருக்கேன். வரும், வர்ற வாட்டியும் சாப்பிட்டு பஸ்ஸில் ஏறி கிளம்பலாம். தியா தியா சப்பாத்தி, அப்புறம் குருமா, சி சப்பாத்திங்கிற புரோட்டா, புரோட்டா குருமா, ஆனியன் ரைத்தா. நான் வாட்சி கட்டினா அவரும் வாட்சி கட்டணுமோ. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்திருக்கு, எனக்கும் அத்தைக்கும் வரவே இல்லை. சாப்பிடுங்க. தண்ணியா உனக்கு வைக்க மாட்டாங்க, எனக்கு தான் வைப்பாங்க. தோசை ரோஸ்ட்டு சொன்னேன், ரோஸ்ட்டு சாம்பார் வந்துடுச்சு. அத்தைக்கு சப்பாத்தி குருமா, அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் புரோட்டா. ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம். மணிஷிட்ட சொல்லிட்டு இருந்தேன், தேசிய கொடிடா, ஆரஞ்சு வெள்ளை பச்சை தேசிய கொடிடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சாப்பிட இருங்க. ஓகே, இப்போ மெரினால சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். பத்தியா வந்து பேக்கெல்லாம் மாட்டிருக்காங்க. திரும்பவும் பேக்கை கட்டு பாருங்க, பேக்கெல்லாம் மாட்டி ரெடியாக இருக்காங்க. எங்கள் அத்தையும் தர்ணிஸும் வந்து ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம பஸ் ஏறி இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம்னா செல்வா கிட்ட போகல, பழனி போகிறோம். இப்போ நாங்கள் வந்து தஞ்சாவூர் பஸ் ஏறி இருக்கோம். தஞ்சாவூர் பஸ் ஏறி பழனி போய் கணக்கன்பட்டி போயிட்டு அப்புறம் தான் நம்ம செல்வா கிட்ட போக போகிறோம். உட்காரு, அப்போ வண்டி எடுக்க போகிறாங்க, உட்காந்துக்கணும். உட்காந்து அம்மாவுக்கு அம்மாவை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். ஹாய். இப்போ அப்படியே வந்து தஞ்சாவூர் வந்து வந்தாச்சு. தர்ணிஸுக்கும் தியாவுக்கும் வந்து டீ டைம். இப்போ இப்போ தர்ணிஸு காஃபி குடிக்கிறான், தியாவுக்கு வந்து பால். அது டம்ளர் வந்து சுடுதான், உள்ள பால் சுடலை, ஆத்தி தான் வாங்கியிருக்கேன். எங்கள் அத்தை டீ குடித்தாங்க, தியா வந்து பால் குடிக்கிறான், தர்ணிஸ் வந்து காஃபி. நான் எதுவுமே குடிக்கல, ஏன்னா தோசை சாப்பிட்டது ஃபுல்லாக இருக்கு. பொறுமையாக குடி, பொறுமையாக குடி. தஞ்சாவூர் வந்து காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இவங்க பால் குடித்தாங்க, காஃபிலாம் குடிச்சிட்டாங்க. இப்போ அதோட நம்ம வந்து திருச்சி கிளம்பிட்டோம். இப்போ வந்து கணக்கன்பட்டி பஸ் ஸ்டாண்டு வந்து நிற்கிறோம். எங்கள் அத்தையும் தர்ணிஸும் டீ குடிக்க போயிருக்காங்க. டீ குடிச்சிட்டு, எங்கள் அத்தை டீ இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. டீ குடிச்சிட்டு வரவும் நம்ம வந்து ஆட்டோ, இங்கேருந்து ஆட்டோ பத்து ரூபா வரும். ஆட்டோ ஒரு ஆளுக்கு பத்து ரூபா. ஆட்டோவில் கூட்டிகிட்டு போவாங்க, ஷேர் ஆட்டோன்னு. அதில் போய் கோயிலில் இறங்கிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
இப்போ நம்ம வந்து கணக்கம்பட்டி வந்துட்டு அங்கே கும்பிட்டாச்சு. அவரோட வீடு இது வந்து ஒரு மரம், வேப்ப மரத்துக்கு அடியில் உள்ளே போய் கும்பிட்டு வரணும். கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ செப்பல் போட்டுட்டு போகலாம். இது வந்து அந்த மாலை, இது கயிறு, இதெல்லாம் விற்கிற கடை. நம்ம வந்து அரிசியும் உப்பு வாங்கி கொடுக்குறோம். அஞ்சு கிலோ பைய அரிசியை நான் தூக்கிட்டு வரேன். எங்கள் அத்தை வந்து உப்பு பாக்கெட் கையில் கொண்டு போகிறாங்க. நம்ம வந்து இப்போ போகலாம். போயிட்டு உள்ளே போய் பார்க்க.
யாருக்கு வெயிட்டா இருக்கு?
உப்பு வெயிட்டாக இருக்குமா, அரிசி வெயிட்டாக இருக்குமா?
அரிசிடா.
இந்த பௌர்ணமி பூஜையை பார்க்கறக்காகவே நிறைய பேர் வந்து இங்கே பாருங்கள் படுத்து தங்கி நிறைய அந்த பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்கும், பௌர்ணமி பூஜை நடக்கும். அதுக்கு வந்து எல்லாருமே இங்கே வந்து இருப்பாங்க. இங்கே பாருங்க அமாவாசை, அப்புறம் ஓ ஆ ம் பூச நட்சத்திரம், பௌர்ணமி பூஜை, சிறப்பு பூஜைகள், சிறப்பு பூஜைகள். ஆ கணக்கம்பட்டி அப்பா. ஆ சரி வாங்க. பாருங்க எவ்வளோ பேர் படுத்து கிடக்காங்க. இப்போ நம்ம அரிசி கொண்டு போய் கொடுக்க போகலாம். குழந்தைக்கு பால் கொடுக்குறோம். தரணீஸ் வந்து அரிசி கொண்டு போகிறான், பாப்பா வந்து உப்பு கொண்டு போகிறான். இருமா இருமா,
வெயிட்டா இருக்கு. அம்மா அண்ணா
பாப்பா இந்த வாங்கிக்கோங்க அரிசி. அந்த உப்பு உப்பு குடுறாம்மா. ம் பெரிய பத்தி. எங்கள் அத்தை சாமி கும்பிட்றாங்க. கீழே இறங்கு பாப்பா. இவ்வளோ பேர் சாமி கும்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. வீட்டிலேருந்து பத்து மணிக்கு கிளம்புனோம். இப்போ இங்கே வந்து இறங்கையில மணி வந்து மூன்றரை மணி. இப்போ நாங்கள் கோயிலில் இருக்கோம். மணி வந்து அஞ்சு மணி ஆக போகுது. அஞ்சு மணி ஆக போகுது. சாமி கும்பிட்டு நம்ம வந்து இன்னைக்கு கிளம்ப வேண்டியதான். அஞ்சு மணிக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்க. தியா வந்து என் மடியில் படுத்திருக்கான். தர்ணீஸ் வந்து இங்கே படுத்திருக்கான். எங்கள் அத்தை வந்து வெளியே படுத்திருக்காங்க. இங்கே பாருங்க கும்பலை. ஆறு மணிக்கு தான் பூஜை, அஞ்சரைக்கு பூஜைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். கோமாதா பூஜை பண்றதுக்கு ரெண்டு கோமாதாவை கூப்பிட்டு வந்திருக்காங்க பாருங்க.
அதான் நம்ம கோபால் வரக்கூடாதுன்னு என்ன நான் கோபால் கோபால் பையா கோபாலா போய் உள்ள பழைய
வந்து அன்னதானத்துக்கு காசு வச்சோன்னா இங்கே வந்து படையல் போட்டிருக்காங்க பாருங்க. முறுக்கு அது இது எல்லாம். சாமி கும்பிட்டு வந்து பல்லு விளக்கி மூஞ்செல்லாம் கழுவிட்டு தியாவுக்கு வந்து அங்கே சாமிக்கு படைச்சிட்டு ஜூஸ் கொடுத்தாங்க. தியாவுக்கு தர்ணிஸுக்கு குழந்தைங்களுக்கு மட்டும் ஜூஸ் கொடுப்பாங்க. அது தான் வச்சுருக்கா. இப்போ நம்ம வந்து பழனி பஸ் ஏறி உட்காந்துருக்கோம். பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, நம்மளோட பஸ்ஸு கிளம்பிருச்சு. இங்கே உள்ள மலையில் உள்ள வியூ பாருங்க. அதான் சர்க்குருவு ஃப்ரீடம் பீடம் பீடம். இங்கே பாருங்க, மலை மேலே அப்படியே அழகா பனிமூட்டம் செம்மையா இருக்கு. உங்களுக்கு ஃபோனில் பார்க்கையில எப்படி தெரியுது, ஆனால் நேரில் பார்க்கையில செம்மையா இருக்கு.
அங்க வாடு எப்படி இப்ப தடி நானு இப்ப வாடு நானு ஆ இப்ப நான் தடி நானு இங்க பாடு எவ்வளோ
இப்போ தெரியுதா? ஆ, இப்படி திரும்பி உட்காந்துக்கோ, அப்படி உட்காந்து பாரு.
ஒரு கிக்கு
கொக்கு பழனி மலைய. ஆஹா, பில்
மரத்து வத்தி பார்த்தீங்கன்னா
இப்ப தெரியுது பாருங்க பழனி மலை. இப்ப நாங்க வந்து இடு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருக்கோம். கோவில்ல கொடுத்த ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கிட்ட வந்து உட்காருவா, உட்காந்தீங்கன்னா தெரியும். மணி பதினொன்றரைக்கு தான் பஸ்ன்னு இருக்காங்க. மணி பதினொன்று இருபது தான் ஆகுது. அதனால இன்னும் பஸ் வரல, அதனால உட்காந்துருக்கோம். இருங்க, ஒரு ஃபோன் வருது. என் தங்கச்சி வந்திருக்கா பஸ்ல. நாங்க எல்லாரும் போறோம். ஒண்ணும் வரமாட்டேன் வரமாட்டா, பிச்சை விடுவோம் நாங்கெல்லாம்.